நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். தொடர்ந்து இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைவர் கலைஞர் அவர்களோடும் அதே போல நம்முடைய கழக தலைவரோடும் நம்முடைய இளைஞரணியினுடைய செயலாளர் இன்றைக்கு அவரும் இன்றைக்கு இந்த இல கழக இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்று மாண்புமிகு துணை முதலமைச்சராக பொறுப்பேற்று பணியாற்றி கொண்டிருக்கிற காலகட்டத்திலே மீண்டும் இன்றைக்கு இரண்டாவது முறையாக அமைச்சராக பொறுப்பேற்று பணியாற்றுகின்ற ஒரு வாய்ப்பை வழங்கியதில் உங்களுக்கும் பெரும் பங்கு இருக்கிறது என்பது இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கே பேசிய அனைவரும் இன்றைய சூழ்நிலை பற்றி, அரசியல் சூழ்நிலை, குறிப்பாக ஒன்றிய அரசு எந்த அளவுக்கு வஞ்சிக்கிறது, அதுவும் குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டை இன்றைக்கு பிரதமர் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். தொடர்ந்து இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைவர் கலைஞர் அவர்களோடும் அதே போல நம்முடைய கழக தலைவரோடும் நம்முடைய இளைஞரணியினுடைய செயலாளர் இன்றைக்கு அவரும் இன்றைக்கு இந்த இல கழக இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்று மாண்புமிகு துணை முதலமைச்சராக பொறுப்பேற்று பணியாற்றி கொண்டிருக்கிற காலகட்டத்திலே மீண்டும் இன்றைக்கு இரண்டாவது முறையாக அமைச்சராக பொறுப்பேற்று பணியாற்றுகின்ற ஒரு வாய்ப்பை வழங்கியதில் உங்களுக்கும் பெரும் பங்கு இருக்கிறது என்பது இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.